அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் மங்கலம் ஊராட்சி பகுதியில் இருந்து மகேந்திரகுமாருங்க. சொந்த ஊரே நம்மளது மங்கலம் தான். மங்கலம் ஊராட்சி பகுதியில் மாசெட்டிபாளையம் என்ற ஊர் நம்ம ஊர். கடந்த வாரத்தில் நம்ம இந்த நொய்யல் நதியெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தோம். அந்த அறிவிப்பின்படி 5ஆம் தேதி அறிவிச்சிருந்தோம். அந்த 5ஆம் தேதி அறிவித்தது பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மாற்றி அறிவிக்க வேண்டிய சூழ்நிலையில கட்டாயமாக உள்ளது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் என்று 3 மாவட்டங்களை இணைக்கக்கூடிய இந்த நொய்யல் நதியானது மங்கலத்தில் உள்ள வகையால் அனைத்து தாய்மார்களும் பெரியோர்களும் இளைஞர்களும் இந்த போராட்டத்தை வந்து நடத்துவதற்கு எல்லாம் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு தயாராகிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பலதரப்பு மக்கள் இப்போ வந்து என்னன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்துல எல்லாம் கம்ப்ளீட் மாற்றி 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 இந்த 4-5 நாளாக போன் மேலே போன் எல்லாரும் கலந்துக்கிற மாதிரி அவங்கள விருப்பப்படுறாங்க. அந்த விருப்பத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2 நாள் தான் இருக்குது. இன்னைக்கு நாளைக்கு தான் 2 நாள்ல வந்து இந்த போராட்டத்தை நம்ம எடுத்தோம்னா அதாவது நல்ல ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்கு டைம் அவகாசம் இல்லை. அந்த சூழ்நிலையில இப்ப வந்து என்ன பண்ணிக்கோம்னா ஒரு வாரம் தள்ளி வைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அனைத்து விவசாய மக்களும் பொதுமக்களும் திரளாக பங்கேற்கக்கூடான ஆர்வத்தோடு இருக்காங்க. ஆகையால் நாங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து உண்ணாவிரத போராட்டத்தை ஒரு வார அவகாசத்துல தள்ளி வைக்கிற மாதிரி வரும் 13ஆம் தேதி அன்று காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்க உள்ளதாக அனைவரும் சேர்ந்து ஒப்புக்கொண்டு இந்த உண்ணாவிரதத்தை வரும் 13ஆம் தேதி அன்று உண்ணாவிரதத்தை தொடங்க உள்ளோம்.
இப்ப நொய்யலுடைய பாதிப்பு என்னங்க?
நொய்யலுடைய பாதிப்பு பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு இடையூறாக துர்நாற்றம், கேன்சர் நோய், இந்த மாதிரி வந்து பல வகையான நோய்கள் வருவதால விவசாயிகள் வந்து கிணத்துல தண்ணி ஓட்ட முடியாத அவல நிலை இருக்குது. பூரா சாக்கடை தண்ணி தண்ணி பார்த்தீங்கன்னா இளநீர் மாதிரி இந்த தண்ணி வந்து இப்போ சாக்கடை தண்ணி மாதிரி மாறி நிற்கிது. பூரா குப்பை கழிவு, ஊராட்சி கழிவு, உள்ளாட்சி கழிவு, நம்ம தொழிற்சாலை கழிவுகள், இந்த மழைக்காயிரம் குப்பை குப்பை எல்லாமே போய் தண்ணியில கலந்து மாசற்ற, அதாவது அந்த இடத்துல துர்நாற்றம் மட்டும் போகவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அவல நிலை இருக்குது மங்கலம் பகுதியில. டோட்டலாவே பேரூர்ல இருந்து ஈரோடு வரைக்கும் இந்த நிலை இருக்கிறதுனால அனைத்து விவசாய பொதுமக்களும் இதை சார்ந்த தொழிலாளர்களும் பொதுமக்களும் இளைஞர்களும் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை கையில் எடுத்த தமிழக அரசை வலியுறுத்தி போர்க்கால அடிப்படையில் இந்த இந்த ஏற்கனவே வந்து அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வந்து இந்த மாதிரி தான் வந்து நிறைவேற்றப்பட்டது. ஆகையால் இந்த ஒரு நதிநீரும் இதே போல அவிநாசி அத்திக்கடவு திட்டம் போலவே வந்து இதையும் நிறைவேற்றி தருமாறு பொதுமக்களின் கோரிக்கை. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி மங்கலத்தில் பல்லடம் சாலையில் நம்ம வந்து இந்த போராட்டத்தை வந்து உண்ணாவிரத போராட்டத்தை வரும் 13ஆம் தேதி அன்று உறுதியாக 13ஆம் தேதி நடக்கும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். KS Thirugnana Sampanthan, தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். இன்று நொய்யல் நதி மாசடைந்து வருகின்றது. கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டம் 156 கிலோமீட்டர் இந்த நொய்யல் நதி மேற்கு தொடர்ச்சி மலையிலே உற்பத்தியாகி நொய்யல் என்கின்ற இடத்திலே கலந்து காவிரி ஆற்றில் கலக்கின்றது. இந்த நொய்யல் நதியானது கடந்த 25 ஆண்டு காலத்துக்கு முன்பு இருந்து தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் மாசடைந்து விவசாயிகளுடைய நீராதாரம், பொதுமக்களுடைய நீராதாரம், விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், கால்நடைகளுடைய வளர்ப்பு எல்லாமே நோய்கள் பாதிக்கப்பட்டு அனைத்து குடிநீர் ஆதாரமும் பாதிக்கப்பட்டு நொய்யல் நதியானது கோவை மாநகரத்திலே இருந்து வரக்கூடிய தொழிற்சாலை கழிவுகள், மருத்துவமனை கழிவுகள், உள்ளாட்சி அமைப்பினுடைய கழிவுகள், குப்பைகள், கழிவுநீர் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பினுடைய கழிவுகள் எல்லாம் நொய்யல் நதியிலே போக்கிடமாக நொய்யல் நதியை பயன்படுத்தி வருவதால் இன்று கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வாழ்வியல் சூழ்நிலை, அடிப்படை வாழ்வாதாரமே தகர்ந்து அபாயமான ஒரு நெருக்கடி சூழ்நிலை ஏற்பட்டு இன்று கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டம் அனைத்தும் கேன்சர் மருத்துவமனைகள், பெண்கள் மார்பக புற்றுநோய், குழந்தையின்மை, மலட்டுத்தன்மை மற்றும் பல்வேறு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு நொய்யல் நதியானது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் வருகின்ற 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாவட்டம் மங்கலத்தில் பல்லடம் சாலையிலே மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமும் தன்னார்வலர்கள் இருக்கின்ற அனைத்து விவசாய அமைப்புகள், பல்வேறு அரசியல் கட்சியினுடைய அமைப்புகள், தமிழகம் முழுவதும் இருக்கின்ற கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தை உள்ளடக்கிய அனைத்து விவசாய அமைப்பினுடைய தலைவர்கள், விவசாயிகள், பெண்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தை தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு, ஏன்னா மிகப்பெரிய அளவில் நாங்கள் தொடர்ந்து 5 ஆண்டு காலம் இந்த கோவையினுடைய, திருப்பூரினுடைய, ஈரோடுடைய மாவட்ட மக்களுடைய பாதிப்பை மாசு கட்டுப்பாடு வாரியத்துறை, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கோவை மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்கள், அனைத்து அதிகாரிகளுக்கும், அனைத்து துறைக்கும் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய பல்வேறு உண்ணாவிரதம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், பல்வேறு மனுக்கள் கொடுப்பது, நேரில் சந்தித்து மனு கொடுப்பதெல்லாம் பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து எடுத்த சூழ்நிலையிலும் எந்த விதமான முன்னேற்பாடும் நகர்வும் நகற்றப்படாத காரணத்தினால் வருகின்ற 13ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்தில் தமிழகம் தழுவிய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு நீர்நிலைகளை இருக்கின்ற சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தோடு இணைந்து பணியாற்றுவதற்கு அனைத்து தன்னார்வலர்களும் சமூக ஆர்வலர்கள் இங்கே மங்கலம் பகுதி, கருமத்தம்பட்டி, சாமலாபுரம், மங்கலம் உள்ளடக்கிய இந்த நொய்யல் படுகையில் இருக்கின்ற அனைத்து விவசாயிகளும் பங்கேற்று தமிழக அரசுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக வருகின்ற 13ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகின்றது. எனவே தமிழக அரசு போர்க்கால நடவடிக்கை எடுத்து நொய்யல் நதி மாசடைந்து வருவதை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த நோயிலிருந்து காப்பாற்றுவதற்கு அனைத்து விவசாயிகளும், பொதுமக்களும், இளைஞர்களும், சமூக ஆர்வலர்களும், தன்னார்வலர்களும் இவற்றிலே அரசியல் கடந்து நாம் நமக்கு தேவை நல்ல குடிநீரும் நல்ல காற்றும் நல்ல மண்ணையும் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். விவசாயிகளையும் நொய்யல் நதியையும் காப்பாற்றப்பட வேண்டும். எனவே அனைவரும் இந்த வருகின்ற 13ஆம் தேதி ஞாயிறு காலை 7 மணி அளவில் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் அனைவரும் நம்மளுடைய உணர்வுக்காக, நம்மளுடைய வாழ்வாதாரத்தை காக்க, நம்மளுடைய விவசாயிகளை காப்பாற்ற, நம்மளுடைய குடிநீர் ஆதாரத்தை காப்பாற்ற அனைவரும் பங்கேற்க வாரீர் என அழைக்கின்றோம். நன்றி.
அதாவது நீங்க 5ஆம் தேதி அறிவிச்சு எந்த காரணத்தினால தள்ளி போடுறீங்க?
5ஆம் தேதி அறிவித்த காரணம் மிகப்பெரிய குறுகிய கால சூழ்நிலை. இங்கே இருக்கின்ற அனைத்து விவசாய அமைப்புகள், பொதுமக்கள், தன்னார்வலர்கள் மிகப்பெரிய அளவில் எழுச்சியோடு இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்வதற்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்ற சூழ்நிலையில் இந்த போராட்டம் குறுகிய காலத்தில் நடத்துவதால் சாத்தியமில்லை. எனவே அனைத்து மக்களும் இது ஒருங்கிணைந்து தமிழக அரசுக்கு இதனுடைய உண்மையான பிரச்சனைகளை நாம் கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டும். அனைவரும் இந்த உண்ணாவிரதத்தில் பங்கேற்பு நிகழ்வாக செய்து கோரிக்கைகள் மிகப்பெரிய அளவில் அவிநாசி அத்திக்கடவு திட்ட போராட்டம் எந்த அளவில் வலுப்பெற்றதோ அது போன்று இறுதி வரை இந்த போராட்டம் நொய்யலை மீட்டெடுத்து ஆக வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த உண்ணாவிரத போராட்டம் அரசியல் சார்பற்று எந்த அரசியல் கலப்புமின்றி இது நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.